Praise the Lord. 34ஆம் சங்கீதம் 19ஆம் வசனம். நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாயிருக்கும், கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலும் நின்று அவனை விடுவிப்பார் என்று சொல்லி வாசிக்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, நீங்களும் நானும் ஆராதிக்கின்ற தேவன் நம்மை நீதிமான்களாய் மாற்றியிருக்கிறவர். நாம் நீதிமான்களாய் இருக்கிறபடினாலே நமக்கு எத்தனை பிரச்சனைகள், எத்தனை போராட்டங்கள், அவமானங்கள் நம்மை சூழ்ந்து கொண்டாலும் அவைகள் எல்லாவற்றிலும் நின்று நம்மை விடுவிக்க அவர் வல்லமை உள்ள தேவனாயிருக்கிறார். இந்த நாளிலும் நம்மை விடுவிக்கிற தேவனை ஆராதிக்க நம்மை விட்டுக் கொடுப்போமா? Praise the Lord. மரணத்தின் கட்டுகள் சூழ்ந்த போதும், துர்ச்சன பிரவாகம் புரண்ட போதும், நெருக்கத்தின் மத்தியில் குரல் எழுப்ப துரிதமாய் வந்து உதவி செய்தார். கர்த்தாவே என் பெலனே, உம்மில் அன்பு கூர்ந்திடுவேன். ஆம் ஆண்டவரே, எங்களை விடுவிக்கிற, எங்களை நீதிமான்களாய் மாற்றிருக்கிற உம்முடைய அன்பின் கரத்துல எங்களை விட்டு கொடுக்கிறோம். நீர் எங்களை ஆசீர்வதியும். எங்களுக்கு வரும் எல்லா துன்பங்களிலிருந்தும், நாங்கள் ஆண்டவரே ஃபேஸ் பண்ணி கொண்டிருக்கிற எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் எங்கள் தேவனாகிய கர்த்தர் எங்களை விடுதலையாக்கி இந்த நாளை எங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாற்றி கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். God bless you. Have a blessed day.